நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களின் வெற்றி திரைப்படங்களின் வரிசையில் அமைந்த திரைப்படம் தான் கப்பலோட்டிய தமிழன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படத்தை பி ஆர் பந்துலு அவர்கள் தயாரித்து இயக்கியிருந்தார். சிலம்பு செல்வர் மபொசி எழுதிய கப்பலோட்டிய தமிழன் நூலை அடிப்படையாக கொண்டு நாடக கலைஞர் டி கே சண்முகம் வ உ சி நாடகத்தை உருவாக்கினார். அதாவது பாரதி விழாவில் வ உ சிக்கும் கலெக்டர் விஞ்சுக்கும் நடந்த உணர்ச்சிகரமான உரையாடல் நாடக வடிவில் உருவாக்கப்பட்டது. சென்னை கச்சாலீஸ்வர் கோவில் அருகே நடைபெற்ற முதல் வ உ சி மேடை நாடகம்தான் கப்பலோட்டிய தமிழன் சினிமா வெளிவருவதற்கு வித்தாக அமைந்தது. தளபதி சிதம்பரனார் அப்படின்ற பெயர்ல மபொசி எழுதிய கப்பலோட்டிய தமிழன் நூலை அடிப்படையாக கொண்டு சித்தரசன் என்பவர் எழுதிய பிரதி சென்னை வானொலியில் நாடகமாக அரங்கேறியது. அந்த நாடக பிரதியை செப்பம் செய்தவர்கள் நாடக கலைஞர் பகவதி, புத்தனேரி சுப்பிரமணியம் மற்றும் சித்தரசன். கப்பலோட்டிய தமிழன் படத்துக்கு கதை வசனம் எழுதியவர் சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று சிறை தண்டனை பெற்ற எஸ் டி சுந்தரம். தமிழ் பண்ணை சின்ன அண்ணாமலை பி ஆர் பந்துலுவிடம் கப்பலோட்டிய தமிழனை படமாக எடுக்க வற்புறுத்தினாரு. அதுக்கப்புறம் அது திரைப்படமாக உருவானது. sivaji ganesan அவர்கள் வ உ சியாகவும், எஸ் வி சுப்பையா அவர்கள் பாரதியாகவும், டி கே சண்முகம் சுப்பிரமணிய சிவாவாகவும் நடிச்சு வாழ்ந்திருப்பாங்க. sivaji அவர்கள் தன் வாழ்க்கையில் பல நூறு படங்கள்ல நடிச்சிருந்தாலும் தனக்கான பெரும் சவாலான கேரக்டர் வ உ சியாக நடித்தது மட்டுமே அப்படின்னு ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாரு. கப்பலோட்டிய தமிழன் படத்தின் ஆலோசனை குழு தலைவராக மபொசி இருந்தாரு. முதற்கட்டமாக படத்தின் கள ஆய்வுக்காக ஒட்டப்பிடாரம், தூத்துக்குடி, கோவில்பட்டி, நெல்லை, கோவை சிறைச்சாலை ஆகிய இடங்களுக்கு சென்று பல தகவல்களை திரட்டினார்கள். இவருடன் sivaji ganesan அவர்களும் இயக்குனர் பந்துலு ஆகியோரும் சென்றனர். தமிழ்நாடு அரசின் முதல் வரி விலக்கு அளிக்கப்பட்ட படம் இதுவே. தமிழக மக்கள் அனைவரும் பார்க்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல அளிக்கப்பட்டாலும் அன்றைய நாட்கள்ல படம் தோல்வியை சந்தித்தது. இது ஒரு காங்கிரஸ் படம் அப்படின்ற பிரச்சாரத்தாலும் அன்றைய காங்கிரஸ் கட்சியிலிருந்த சூழல் காரணமாகவும் கப்பலோட்டிய தமிழன் படமும் வ உ சியின் போராட்ட துயர வாழ்வை போலவே ஆகி போனது. sivaji அவர்கள் தன் வழக்கமான உடல்வாகு கொண்ட கம்பீரத்தை வ உ சி கதாபாத்திரத்துக்காக எந்தவித மிகை நடிப்பின்றி அடக்கி வாசித்திருப்பார். நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி செப்பி திரிவாரடி கிளியே அப்படின்ற பாரதியின் பாடல் காட்சி வரும். வ உ சி வணங்குவார். அவர்கள் கண்டு கொள்ளாமல் போவார்கள். அந்த இடத்தில் வ உ சியை கண் முன்னால் அப்படியே கொண்டு வந்து நிறுத்தியிருப்பாரு நடிகர் திலகம். கப்பலோட்டிய தமிழன் திரைப்படத்தில் அமைந்த ஒரு அற்புதமான பாடல் தான் ஓடி விளையாடு பாப்பா அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல். இந்த பாடலை Sirkazhi Govindarajan, V T Rajagopalan, K Jamunarani மற்றும் ரோஹிணி அவர்கள் இணைந்து அற்புதமாக பாடியிருப்பாங்க. ஒரு முறை தமிழ் பண்ணை சின்ன அண்ணாமலை sivaji அவர்களுடன் நாகர்கோவில்ல படப்பிடிப்பு முடித்து வரும் வேளையில கவிமணியை பார்த்து விட்டு போகலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அப்போது தேசிக விநாயகம் பிள்ளையை காண சிலருடன் சென்றிருக்கிறாரு. கவிமணி அனைவரையும் விசாரித்து வரவேற்றவர் sivajiயை பார்த்து யார் இந்த தம்பி அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அடுத்து என்ன தொழில் பண்றாரு அப்படின்னு வெளியுலகமே அறியாத கவிமணி விசாரிச்சிருக்கிறாரு. சின்ன அண்ணாமலைக்கு சற்று அதிர்ச்சி, வந்தவர்களுக்கும் ஒரே ஆச்சரியம். சினிமா உலகில் sivaji அவர்கள் உச்ச கட்டத்தில் இருந்த நேரம் அது. சின்ன அண்ணாமலை ஒரு வழியாக நிதானித்து கவிமணியிடம் பாட்டா, அதாவது நாஞ்சில் நாட்டுல கவிமணியை அன்புடன் அழைக்கும் சொல், sivajiயை காட்டி இவர் மிகச்சிறந்த நடிகர் அப்படின்னு அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. உடனே கவிமணி தப்பாக நினைத்து கொள்ள வேண்டாம், நான் சினிமாவே பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் sivaji அவர்களுக்கு பெரும் மனக்குறை. நாம் உலகமே போற்றும் புகழ்பெற்ற நடிகர் அப்படின்னு நினைக்கிறோம், இன்னும் இந்த மாதிரி பெரிய மனிதர்களிடையே அறியப்படாமல் இருக்கிறோமே. கவிமணி போன்ற பெரிய மனிதர்கள் விரும்பும் கதாபாத்திரத்துல நடிக்கவில்லையோ அப்படின்னு மிகவும் மன வருத்தம் அடைஞ்சிருக்கிறாரு நடிகர் திலகம். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நிகழ்ச்சியில நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களுடைய ஃபிலிம் கெரியர்ல நடந்த பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்க பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. மீண்டும் அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.